அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் திருச்சி மறை மாவட்டம் பாலக்கரை பகுதியில் அமைந்துள்ள பழைய கோயில் என்று மக்களால் அழைக்கப்படும் புனித வியாகுலன்னை ஆலயம். திருச்சி மறை மாவட்டத்தில் இயேசு சபை குருக்களால் கட்டப்பட்ட பழமையான ஆலயங்களுள் ஒன்றுதான் பழைய கோயில் என்று அழைக்கப்படும் புனித வியாகுலன்னை ஆலயம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த madhatv நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஜெபங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி கொள்ளுகின்றேன். எங்களுடைய இந்த வியாகுல அன்னை ஆலயமானது இருநூற்றி எழுபத்தி ஏழாவது ஆண்டை இந்த ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த ஆலய வரலாறு என்பது நம்முடைய வாழ்விலும் நீங்காத இடம் பெறுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. வீரமாமுனிவர் கால் தடம் பதித்த இந்த ஆலயமானது ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது ஆண்டு பொட்டன்சா என்ற அருட்தந்தை அவர்களால் இந்த ஆலயத்தினுடைய நடுப்பகுதியானது கட்டப்பட்டு வியாகுல அன்னைக்கு அர்ப்பணிக்கப்பட்டது.
ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டுல தான் திருச்சி மாநகருக்குள்ள கிறிஸ்தவர்கள் அடி எடுத்து வச்சாங்கன்னு ஒரு வரலாறு சொல்லுது. அந்த காலகட்டத்துல நாயக்கர் மன்னர்கள் தான் தமிழகத்தை ஆட்சி செஞ்சு வந்துட்டு இருந்தாங்க. முதலாம் முத்துவீரப்ப நாயக்கர் தன்னோட தலைநகரை மதுரையிலிருந்து திருச்சிக்கு மாற்றி வைக்கிறார். அவரோட பணி செஞ்ச ஒரு சில ஊழியர்கள் கிறிஸ்தவர்களா இருந்தாங்க. இவங்க மதுரையில தத்துவ போதகரான ராபர்ட் டி நொபிலி மூலமாக கிறிஸ்தவ மறைய ஏற்றாங்க. இவங்க தான் திருச்சியோட முதற் கிறிஸ்தவர்கள் என்றும் சொல்லப்படுறாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழாம் ஆண்டுல ராபர்ட் டி நொபிலி அவர்கள் இரண்டு முறை திருச்சிக்கு வந்திருக்காரு. இவரு கையில ஒரு கோலை பிடிச்சுக்கிட்டு ஒரு பிச்சைக்காரரை போல எழுபது மைல் நடந்தே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முத்துடையான் என்பவருக்கு திருமுழுக்கும் கொடுத்திருக்கார். இந்த முத்துடையானோட வேண்டுகோளுக்கு இணங்க இரண்டாயிரம் பேரை கிறிஸ்தவர்களா மாற்றி அவங்க வழிபடுவதற்குன்னு ஒரு ஆலயமும் கட்டி கொடுத்திருக்காரு. இதை பிடிக்காத பிற சமய சகோதரர்கள் அந்த ஆலயத்தை இடிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. இதுதான் திருச்சியோட முதல் ஆலயமாக இருக்க வேண்டும் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டுல வரகநேரியில் உள்ள புனித சவேரியார் ஆலயம் கட்டப்பட்டதாகவும் இதுதான் திருச்சியோட இரண்டாவது கத்தோலிக்க ஆலயம் என்றும் இப்போது பாலக்கரை பகுதியில் பழைய கோயில் என்று மக்களால் அழைக்கப்படும் புனித வியாகுல அன்னை ஆலயம் மூன்றாவது ஆலயமாக கட்டப்பட்டதாகவும் கருதப்படுது. நம்ம திருச்சி மக்களால பழைய கோயில்னு அழைக்கப்படுற புனித வியாகுல அன்னை ஆலயத்தை கட்டினது யாருன்னு பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர் தான். மாதாவோட மகிமையை பறைசாற்றுறதுக்காக வீரமாமுனிவர் ஒரு கோயில் கட்டணும்னு ஆசைப்பட்டாங்க.
வீரமாமுனிவர் திருச்சியிலே இங்கே கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுவதை பார்க்கிறார். வீரர்களால் அவர்கள் துன்புறுத்துவதைக் கண்டு இந்த பகுதியிலே ஆண்டுகின்ற சந்தா சாஹிப் என்ற குறுநில மன்னன் அவரிடம் சென்று பெர்சியன் மொழியிலே சென்று உரையாடுகிறார். இதுக்காகவே அவர் தன்னுடைய மொழியை வளர்த்து கொள்கிறார். பெர்சியன் மொழியிலே சென்று அவருடைய தாய்மொழியிலே சென்று இங்குள்ள கிறிஸ்துவ மக்கள் படுகின்ற துன்பத்தை அவர் எடுத்துரைக்கின்றார். அவன் அந்த அர அந்த அரசன் அவருடைய தன் தாய்மொழியிலேயே பேசுகிறதை பார்த்து, முனிவரே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கும் பொழுது, இங்கே மக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், கிறிஸ்தவர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்று சொன்ன உடனே, நான் அதை நான் கவனித்துக் கொள்கிறேன், என்னுடைய வீரர்கள் இந்த பகுதியிலே எந்த கிறிஸ்தவர்களையும் துன்புறுத்த மாட்டார் என்று சொல்லி இஸ்மாதி சன்னியாசி என்று ஒரு பட்டம் கொடுக்கின்றார். அதற்கு என்ன பொருள் என்றால் களங்கமற்ற முனிவர் என்று பொருள்.
மீண்டும் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். அவர் சந்தா சாஹிப்பிடம் இது ஒரு வேண்டுகோள் விடுக்கிறார். கிறிஸ்தவர்களுக்கு ஒரு ஆலயம் இல்லை திருச்சியிலே, ஏதாவது ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இங்கே கிறிஸ்தவ மக்கள் வழிபடுவதற்கான இடம் இல்லை என்று சொன்ன உடனே, சரி உங்களுக்கு தருகிறேன், செங்குளம் என்ற பகுதியையும் தர்மநாதபுரம் என்ற பகுதியையும் உங்களுக்கு இலவசமாக தானமாக தருகிறேன் என்று சொல்லி அவருடைய களங்கமற்ற முகத்தை கண்டு அவரை ஒரு பல்லக்கிலே வைத்து அவருக்கு வேண்டிய பொருளெல்லாம் கொடுத்து அனுப்புவதாக வரலாறு கூறுகிறது. இந்த பக்கத்திலே கிறிஸ்தவ மக்கள் கோயிலை சுற்றி மக்களை குடியேறு அமர்த்த செய்கிறார். இவ்வாறாக இந்த திருச்சியிலே பழைய கோயில் கிறிஸ்துவ வேர் ஒன்று திருச்சபையினுடைய வேரை மிகவும் ஆழமாக பதித்தது வீரமாமுனிவரை சார்.
வீரமாமுனிவர் ஆலயம் கட்டுவதற்குன்னு ஒரு இடத்த வாங்குறாரு. அந்த இடத்துல இயேசுசபை குருவானவர் அருட்பணியாளர் விமன்டால் அவர்கள் ஒரு சிறிய ஆலயத்தை கட்டி எழுப்புறாரு. அதுதான் தற்போதுள்ள ஆலயத்தோட நடுப்பகுதியா இருக்கு. இந்த நடுப்பகுதி ஒரு சில காரணத்தினால எரிஞ்சு போயிருந்தாலும் அதை மையமாக வச்சு அதே இடத்துல ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுல அருட்பணியாளர் பொட்டான்ஷியோ அவர்கள் மீண்டும் ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்புறாரு.
இந்த கோயிலுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா போர்த்துகீசியருடைய கோயில் அமைப்பு மாதிரி அமைந்துள்ளது. முன்பாக இருந்த சிறு ஆலயமாக இருந்தது, பின்பாக விரிவுபடுத்தப்பட்டது. இந்த கோயில் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆவூர் கோயில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இந்த அமைப்பு இருக்கின்றது.
அருட்தந்தை பொட்டன்ஷா அவர்கள் ஐரோப்பிய நாட்டிற்கு சென்று வந்த பொழுது அவர்கள் அன்னையினுடைய அழகான ஒரு திருவுருவம் தாங்கிய சுரூபத்தை இங்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய அழகான சுரூபத்தை காண பட்டி தொட்டியிலிருந்தும் மக்கள் அனைவருமே வண்டிகளை கட்டிக்கொண்டும் மாட்டு வண்டிகளோடும் நடைபயணத்தோடும் வந்து அன்னையை தரிசித்து விட்டு அன்னை வழியாக நிறைந்த அருளையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்விலே நினைத்த காரியமெல்லாம் அன்னையானவள் ஆண்டவரிடத்திலே பரிந்து பேசி பெற்றுக் கொடுத்திருக்கின்றார். எனவே அந்த அன்னை வழியாக நாம் ஒருவருமே ஒவ்வொரு நாளும் நாமும் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும் என்ற ஒரு உள் நோக்கத்தோடும் அன்னையினுடைய பரிந்துரை ஜெபத்தை நாடியும் மக்கள் அனைவருமே சாறை சாரியாக வந்திருந்து இந்த திருவிழாவிலே பங்கெடுத்து ஜெபித்திருக்கின்றார்கள். அவருடைய வரவானது அதிகம் அதிகமான ஒரு காரணத்தினால், மக்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாத காரணத்தினால் அருட்தந்தை பொட்டன்ஷா அவர்கள் அந்த அன்னையினுடைய திருவுருவம் தாங்கிய அந்த சுரூபத்தை தஞ்சை மறை மாவட்டத்திலே ஒப்படைத்திருக்கின்றார்.
அருட்பணி பொட்டான்ஷா அவர்களால தொடங்கி வைக்கப்பட்ட இந்த ஜெபமாலை அன்னையோட திருவிழாவை இன்னைக்கு வரைக்கும் நம்ம மக்கள் கோலாகலமா கொண்டாடிட்டு வராங்க.
இயேசுசபை குருவான அருட்பணியாளர் பொட்டான்சியோ அவர்கள் இரண்டு ஆண்டுகள் பழைய கோயிலோட பங்கு தந்தையாக பணியாற்றாரு. ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு இயேசுசபை குருக்களோட மறைபரப்பு பணி உலகெங்கும் தடை செய்யப்பட்டது. அதன் பிறகு திருச்சியில் உள்ள ஆலயங்களை பராமரிக்கிறதுக்கு ஆவூர்ல இருந்து அருட்பணியாளர் பீட்டர் மச்சாட்டோ அவர்களும் அருட்பணியாளர் பிரான்சிஸ் பேஸ் அவர்களும் திருச்சிக்கு வந்தாங்க. அருட்பணியாளர் பீட்டர் மச்சாட்டோ அவர்கள் ஆலயத்தோட முழு பொறுப்பையும் ஏற்கிறாரு. இவரு ஏழை மக்களோட மக்களா வாழ்ந்து அவங்களுக்குன்னு பல உதவியை செஞ்சு வந்தார். அதனாலதான் மக்கள் அனைவரும் அன்போட இவரை தர்மநாத சுவாமிகள்னு அழைத்து வந்தாங்க. அருட்பணியாளர் பீட்டர் மச்சாட்டோ அவர்கள் பொன்னையா மேல்நிலை பள்ளிக்கு அருகிலுள்ள இருதயபுரத்துல எல்லா சமய மக்களும் ஒன்னா சேர்ந்து வாழணும்னு ஒரு பகுதியை ஏற்படுத்தி கொடுத்தார். அந்த பகுதி இன்று வர தர்மநாதபுரம்னு அழைக்கப்பட்டு வருது. அருட்பணியாளர் பீட்டர் மச்சாட்டோ அவர்களோட பணிக்காலத்துல பழைய கோயிலுக்கு பல சமயங்களை சார்ந்த மக்கள் கூட்டம் கூட்டமா வர ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டுல இயேசு சபை குருக்களோட பணியானது பழைய கோயில்ல நிறைவடைகிறது. அதனை தொடர்ந்து கோவா மாநிலத்தை சார்ந்த பதிரோத குருக்கள்கிட்ட பொறுப்புகளானது ஒப்படைக்கப்பட்டது. இந்த பழைய கோயில்ல பல சபைகளை சார்ந்த அருட்பணியாளர்கள் பங்கு தந்தையாக பணியாற்றி வந்தாங்க.
அக்காலகட்டத்தில் பல்வேறு சபைகளை சார்ந்த பல்வேறு குருக்கள் பழைய கோயிலில் சிறப்பாக பணியாற்றி வந்தனர். அப்படி சிறப்பாக பணியாற்றி வந்த குருக்களுள் ஒருவர் லயோனரா. அவர் மயிலாப்பூரை சேர்ந்தவர். அவர் ஆயிரத்தி எட்நூத்தி பதினைந்தாம் ஆண்டு பழைய கோயிலில் இறந்தார். அவரது பூத உடலானது பழைய கோயிலின் பீடத்தின் முன்பாக அடக்கம் செய்யப்பட்டது. அவரது கல்லறையின் மேல் இருந்த ஒரு கல்லானது தற்பொழுது ஆலயத்தின் வலது பக்கம் அமைக்கப்பட்டுள்ளது.
அதே போல சிறப்பாக பணியாற்றிய குருக்களுள் மற்றும் ஒருவர் லூயிஸ் பிரகான் கார்சா. அவர் பழைய கோயிலுக்கென்று பார்க்கஸ் தோட்டம் என்னும் இடத்தை வாங்கி கிரயம் செய்து வைத்தார். அப்படியாக அந்த பார்க்கஸ் தோட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் கிரயம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பார்க்கஸ் தோட்டம் இருந்த இடத்தில்தான் தற்பொழுது பொட்டுக்கார தெரு, செக்கடி தெரு என்னும் தெருக்கள் அமைந்துள்ளன.
புதிய மதுரை மிஷனை சார்ந்த இயேசு சபையினர் திருச்சிக்கு வந்தாங்க. அந்த காலகட்டத்துல இந்த கோயிலானது பத்ரோதோ குருக்கள் கையில இருந்தனால அவங்களால உள்ள நுழைய முடியல. அதனால அவங்க மேலப்புதூர்ல மரியன்னைக்கு ஒரு கோயில் கட்டினாங்க. அது புதிய கோயில் என்றும் புனித வியாகுல அன்னை ஆலயம் பழைய கோயில் என்றும் மக்களால் அழைக்கப்பட்டு வருது.
ஏன் இதை பழைய கோயில் என்று சொன்னார்கள் என்றால், முதல் முதலாக இந்த கோயில் கட்ட பிறகுதான் பக்கத்தில் இருக்கிற மேட்ராசன கோயில், இங்கே பக்கத்தில் இருக்கிற சகாயமாதா கோயில் அதெல்லாம் கட்டப்பட்டது. அவை பழமையான முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டதுனாலே இங்குள்ள திருச்சி மக்கள் இதை பழைய கோயில் என்றுதான் இன்றும் அழைக்கிறது. தமிழ்நாடு முழுவதுமே பழைய கோயில் என்று சொன்னால் இந்த பகுதியை தான், திருச்சி நடு மையமாக இருக்கின்ற இந்த கோயிலை தான் குறிக்கும்.
முன்காலத்துல இந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு பல சமயத்துல ஒரு தாயோட அழுகுரல் கேட்டுக்கிட்டே இருந்ததாகவும், அந்த குரல்ல ஒரு துயரத்தை அவங்க கண்டதாகவும், அது நம்ம வியாகுல அன்னையா இருக்கும்னு நினைச்சுதான் இங்க நம்ம வியாகுல அன்னைய வழிபட்டு வராங்க. இது இன்னைக்கு வரைக்கும் ஒரு செவி வழி செய்தியாதான் இருந்து வருது.
ஆலயத்தின் பீடம் அழகுற அமைந்துள்ளது. பீடத்தின் மையத்தில் திவ்ய நற்கருணை பேழையும், அதற்கு மேலே திரு இருதய ஆண்டவரின் சுரூபமும், அதற்கு மேலே பங்கின் பாதுகாவலியான புனித வியாகுல அன்னையின் சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு வலது புறத்தில் புனித ஜெபமாலை அன்னையின் சுரூபமும் புனித அருளானந்தரின் சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு இடது புறத்தில் புனித வளனாரின் சுரூபமும் புனித சவேரியாரின் சுரூபமும் அமைந்துள்ளது. பீடத்திற்கு வெளிப்புறம் திரு இருதய ஆண்டவரின் சுரூபமும் குழந்தை இயேசுவின் சுரூபமும் மக்களின் வணக்கத்திற்காக வைக்கப்பட்டுள்ளது. இப்போதுள்ள பலிபீடம் அருட்பணி ஜோசப் அவர்களின் பணிக்காலத்துல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி அன்றைய திருச்சி மறைமாவட்ட அப்போஸ்தலிக்க பரிபாலக மேதகு ஆயர் தேவதாஸ் அம்ப்ரோஸ் அவர்களால அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது.
எங்களுடைய பழைய கோயில் பங்கில் புனித வியாகுல அன்னை ஆலயம் என்று அழைக்கப்பட்டாலும் ஒவ்வொரு ஆண்டும் புனித ஜெபமாலை அன்னை திருவிழாவை பத்து நாட்கள் எங்களுடைய பங்கில் மிக சிறப்பாக கொண்டாடுவோம். அந்த பத்து நாட்களிலும் அநேக மக்கள் பங்கிலிருந்து வந்து பங்கேற்று அன்னை ஆசிரியை பெற்று செல்வார்கள். புனித ஜெபமாலை அன்னை விழாவானது ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் மாதம் இறுதியில் தொடங்கி அக்டோபர் மாதம் முதல் வாரத்தில் முடியும். சில ஆண்டுகளில் அக்டோபர் மாதம் முதல் வாரம் தொடங்கி அக்டோபர் மாதம் இரண்டாம் வாரம் இந்த திருவிழாவானது நிறைவு பெறும். இந்த திருவிழாவின் சிறப்பு என்னவென்று சொன்னால், கடைசி சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் அநேக மக்கள் திருச்சி மறைமாவட்டத்தின் பல பகுதியிலிருந்து இந்த ஆலயத்துக்கு வந்து சனிக்கிழமை அந்த மாலை திருப்பலியில் பெரு திருவிழா திருப்பலியில் பங்கேற்று அன்னையுடைய ஆசிரியரை பெற்று பல கிராமத்தில் வருகின்ற மக்களுக்கு இங்கே தங்கி அவர்கள் அடுத்த நாள் காலையில் தேரடி திருப்பலியை கண்டு அன்னையின் ஆசீர்வாதத்தை பெற்று அவர்கள் செல்வார்கள். இந்த ஜெபமாலை அன்னைக்கு சிறப்பு என்னவென்று சொன்னால், நான் சிறுவனாக இருந்தபோது இந்த திருவிழாவை பற்றி என்ன சொல்வார் என்று சொன்னால், புள்ளக்குட்டி மாதா திருவிழா என்று சொல்வார்கள். ஏன் அப்படி சொல்வாருன்னு சொன்னால், குழந்தை பேரின்றி பல மக்கள் அன்னையை தேடி வருகின்றவர்களுக்கு, அன்னை இந்த திருவிழா நாட்களில் ஜெபிக்கின்றவர்களுக்கு குழந்தை பேறு அன்னை அவர்கள் கொடுக்கின்றார்கள். அதாவது திருவிழா நாட்களில் திரு குழந்தை இல்லை என்று வந்து ஜெபிப்பவர்கள் அடுத்த ஆண்டு அவர்கள் குழந்தை பெற்று அல்லது குழந்தை அந்த கிடைத்திருக்கிற என்ற ஒரு செய்தியோடு, மகிழ்ச்சியான செய்தியோடு வந்து அன்னைக்கு நன்றி செலுத்துவார்கள். அவ்வாறு நன்றி செலுத்தும் போது அவர்கள் வேண்டிக் கொண்டபடி சில காணிக்கைகளை பங்கு ஆலயத்துக்கு கொடுப்பார்கள்.
அருட்பணி ஜெயராஜ் அவர்களோட பணிக்காலத்துல மக்கள் தனிமையில ஜெபிப்பதற்காக ஆலயத்தோட வளாகத்துல இங்க ஒரு நற்கருணை ஆலயம் கட்டினாங்க. இந்த நற்கருணை ஆலயத்தை இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்றைய திருச்சி மறை மாவட்டத்தின் மேதகு ஆயர் அந்தோணி டிவோட்டா அவர்கள் திறந்து வச்சாங்க. டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபது முதல் டிசம்பர் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை புனித யோசேப்பு ஜூபிலி ஆண்டு கொண்டாடப்பட்டது. இதன் நினைவாக ஆலயத்தின் முற்புறத்தில் புனித யோசேப்பிற்கு ஒரு உருவ சிலையானது நிறுவப்பட்டது. புனித வியாகுல அன்னை ஆலயத்தை கட்டிய வீரமா முனிவருக்கு இங்கு ஒரு சிலை நிறுவப்பட்டது. நமது முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டை இறையிறக்கத்தின் ஆண்டாக அறிவித்தார். இதனை முன்னிட்டு அன்றைய பங்கு தந்தையான அருட்பணி அம்ப்ரோஸ் அவர்களின் தலைமையில் அவருடைய முன்னெடுப்பால் ஆலயத்தின் வெளிப்புறத்தில் இடது பக்கத்தில் இறையிறக்கத்தின் ஆண்டவரின் சுரூபமானது மக்களின் வணக்கத்திற்காக நிறுவப்பட்டது. இதனை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அருட்பணி விஜய பிலவேந்திரன் அவர்கள் திறந்து வைத்தார். அருட்பணி அம்ப்ரோஸ் அவர்களின் பணிக்காலத்தில் மரத்திலான கொடிமரமானது மாற்றப்பட்டு புதிய கொடிமரமானது அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. இதனை மதுரை உயர் மறை மாவட்டத்தின் பேராயர் அந்தோணி பாப்புசாமி அவர்கள் திறந்து வைத்தார்.
இங்கு இரண்டு முக்கியமான சபைகள் தோற்றமிட்ட இடம் இந்த பழைய கோயில். உங்களுக்கு தெரியும், வியாகுல மாதா சபை என்று அந்த தோன்றிய இடம் இதுதான். அதுபோல அன்னமாள் மடம் என்று சொல்கிறார், அன்னம் அன்னமாள் சபை, அன்னமாள் வாழ்ந்த இடம் இந்த பூமியிலே தான்.
புனித வியாகுல அன்னை மரியின் ஊழியர் சபை நூற்றி எழுபது ஆண்டுகளை கடந்து நூற்றி எழுபத்தி ஓராவது ஆண்டை தொடங்கி இருக்கின்றது. இந்த சபையானது இதே ஊரில் இதே பங்கில் ஐந்து இளம் பெண்களை கொண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அவர்கள் பல தடைகளை கடந்து இந்த சபையில் சேர விருப்பப்பட்டதால் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் எட்டாவது நாள் குழுவாக எம் சபையில் சேர்ந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை எம் சபை ஆள்போல் வளர்ந்து பெருகி உலகமெங்கும் பணி செய்து கொண்டு வருகிறது. இவர்கள் கல்வி பணி, மருத்துவ பணி, சிறை பணி, சமூக பணி, இப்படி பல்வேறு பணிகளை செய்து சபைக்கு பெருமை அளித்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் செய்வதற்கு உந்துதலாக, உறவாக, உயர் வளர்ச்சியாக எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கும் எம் அன்னை புனித வியாகுல அன்னையே என்பதில் பெருமை கொள்கிறோம்.
திருச்சி புனித அன்னாள் சபையானது ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் நாள் தொடங்கப்பட்டது. எங்களது சபையை தோற்றுவித்த முதலன்னை அன்னை அன்னம்மாள் அவர்கள் இந்த பழைய கோவில் பங்கை சார்ந்தவர்கள். இந்த ஜெபமாலை அன்னை ஆலயத்தில்தான் அவர்கள் திருமுழுக்கு மற்றும் திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொண்டார்கள். இந்த பங்கை சார்ந்த தருமநாதபுரத்தில்தான் எம் முதல் அன்னையும் முதல் குழுவினர்களும் சிறு குழந்தைகளை ஒன்றாக இணைத்து அவர்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்து அவர்களோடு இணைந்து ஜெபித்தார்கள். காலரா நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ உதவியும் ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளையும் செய்து அவர்களுக்காக உழைத்தார்கள். எங்களது பணியானது முதன் முதலில் இந்த பழைய கோவில் பங்கில்தான் தொடங்கப்பட்டது என்பதில் நாங்கள் பெருமிதம் அடைகின்றோம். இன்று எங்களது சபையில் ஆயிரத்துக்கும் அதிகமான சகோதரிகள் இணைந்து பல்வேறு நாடுகளில் பணி செய்து வருகின்றார்கள்.
இந்த ஆலயம் வீரமாமுனிவருடைய விசுவாசத்தால் விதையிடப்பட்ட ஒரு ஆலயம். இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருப்பலியும் மாலை ஆறு பதினைந்துக்குமாக வார நாட்களில் எல்லா நாட்களுமே திருப்பலி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நமது புனித வியாகுல அன்னை ஆலயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அற்புத குழந்தை இயேசுவுக்கான சிறப்பான நவநாள் வழிபாடும் அதனைத் தொடர்ந்து திருப்பலியும் நடைபெறும். நமது பங்கோடு இணைந்த ஷேக்ஸ்பியர் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளியானது, ஆங்கில வழி பள்ளியானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய ஆசிரியருக்காக, பாதுகாப்பிற்காக அற்புத குழந்தை இயேசுனுடைய திருசுரூபம் இங்கு நிறுவப்பட்டது. அதனை அருட்பணியாளர் சின்னப்பன் என்பவர் தொடங்கி வைத்தார். அன்றிலிருந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நமது பங்காலயத்திலே காலை பதினோரு மணிக்கு சிறப்பாக அற்புத குழந்தை இயேசுனுடைய நவநாள் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து திரு எண்ணெய் பூசுதல் நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக நமதுடைய பங்கு ஆலயத்திலே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அன்னை மரியாவுக்கு சிறப்பாக இந்த பங்கின் பாதுகாவலியாக விளங்கும் புனித வியாகுல அன்னைக்கு நவநாள் ஜெபம் ஏறெடுக்கப்படுகிறது. திருச்சிராப்பள்ளி மறைமாவட்டத்திலேயே எமது பங்கில்தான் அன்னைக்கான வியாகுல அன்னைக்கான நவநாள் ஜெபம் நடந்து கொண்டிருக்கிறது. சிறப்பாக மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே காலை திருப்பலி முடிந்தவுடனே நற்கருணை ஆசிர் துவங்கும். நாள் முழுவதும் மக்களுடைய பார்வைக்காக வழிபாட்டிற்காக நற்கருணை ஆண்டவர் ஸ்தாபனம் செய்யப்பட்டிருப்பார். மாலை திருப்பலிக்கு முன்பாக நற்கருணை ஆசிர் வழங்கப்பட்டு திருப்பலியோடு அன்னையினுடைய நவநாள் வழிபாடு நிறைவடையும்.
அன்புக்குரியவர்களே, திருச்சிராப்பள்ளி மறைமாவட்டத்திலேயே புனித வியாகுல அன்னைக்கு நவநாள் ஜெபம் ஏறெடுக்கும் வழக்கம் எமது பங்கு ஆலயத்தில் தான் இருக்கிறது. இந்த நவநாள் ஜெபத்திலே அன்னையினுடைய ஏழு வியாகுலங்களை முதன்மைப்படுத்தி அதை சிந்திப்பதாக இந்த நவநாள் வழிபாடு அமைந்திருக்கிறது.
எண்ணற்ற பங்கு தந்தையர்களின் பணிக்காலத்தில் புனித வியாகுல அன்னை ஆலயமானது பல்வேறு வளர்ச்சிகளை கண்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரை பங்கு தந்தையாக பணியாற்றிய அருட்பணியாளர் ஜோசப் அவர்களுடைய பணிக்காலத்தில் இப்பொழுது காணப்படுகின்ற ஆலயத்தின் பலிபீடமானது புதுப்பிக்கப்பட்டது. மேலும் திருத்தூதர்களின் கூடாரம் அமைத்து அவர்களின் வாழ்க்கை வரலாறு அனைவரும் அறியும் வண்ணம் உருவாக்கப்பட்டது.
எம் வியாகுலமாதா கோயில் பங்கு நிறைய குருக்களையும் கன்னியர்களையும் தாய் திருச்சபைக்கு தந்துள்ளது. இப்பொழுது பணியாற்றுகின்ற திருச்சி மறை மாவட்டத்தினுடைய முதன்மை குரு பேரருட்பணி அந்துவான் அவர்கள் இக்கோயிலின் மண்ணின் மைந்தர்கள். அவர் இக்கோயிலின் மேலாள் பங்கு தந்தையாகவும் பணியாற்றியவர். அதே போன்று பாளையங்கோட்டையில் பணியாற்றிய மேனாள் ஆயர் ஜூட் பால்ராஜ் அவர்களும் சென்னை மயிலை உயர் மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களும் இம்மண்ணின் மைந்தர்கள்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அதிசயங்களும் அற்புதம் நிகழக்கூடிய இந்த ஆலயத்தை காண நீங்களும் வாருங்கள். எங்களுடைய வியாகுல தாயினுடைய பரிந்துரை ஜெபத்தின் வழியாக நீங்களும் நிறைவான அருளோடும் ஆசீர்வாதத்தோடும் என்னாலும் இறைவனுக்கு உகந்த அன்பு பிள்ளைகளாக வாழ உங்களை வாழ்த்துகின்றேன். உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.
வீரமாமுனிவரால கட்டப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க பழைய கோயில் என்று அழைக்கப்படும் புனித வியாகுல அன்னை ஆலயத்துக்கு நீங்களும் வரணும்னு ஆசையா இருக்கும்ல? எப்படி வரணும்னு தெரிஞ்சுக்கலாமா? திருச்சியின் புதிய பேருந்து நிலையமான பஞ்சப்பூர்ல இருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ரயில் நிலையத்திலிருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவிலும், விமான நிலையத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், புகழ்பெற்ற பூண்டி மாதா பசிலிக்காவில் இருந்து முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், சுற்றுலா தலமான கல்லணையில் இருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், முக்கொம்பில் இருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதுதான் புனித வியாகுல அன்னை ஆலயம்.
பழைய கோவில் எங்கள் பாரம்பரியம்.
வீரமாமுனிவரால் கட்டப்பட்டு இரண்டு நூற்றாண்டுகள் கடந்து வரலாற்று சிறப்புமிக்க பழைய கோயில் என்று அழைக்கப்படும் புனித வியாகுல அன்னை ஆலயத்திற்கு வாருங்கள், வந்து இறையாசிர் பெற்று செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.